வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி கார்த்திகை ஜோதி. கரூரில் இந்து முன்னணி சார்பில் இந்து சாம்ராஜ்ய தின விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். சாதாரண போர்ப்படை தளபதியின் மகனான சிவாஜி இந்தியாவில் இந்து சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார். பெரும்படை அவரிடம் அப்போது இல்லை. பணபலமும் இல்லை. மிக சாதாரணமான இளைஞர்களையும் மாவீரர்களாக்கி அவர்களை ஒருங்கிணைத்து படை வீரர்கள் ஆக்கினார். அன்றைய காலத்தில் கொடுங்கோலர்களாக இருந்த முஸ்லிம் மன்னர்களையும் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கிறிஸ்தவர்களையும் ஒடுக்கி மத வெறியர்களையும் இந்து மத விரோதிகளையும் விரட்டி அடக்கி 1674ஆம் ஆண்டில் மகாராஷ்டிரா ராய்கட்டில் சிவாஜி இந்து சாம்ராஜ்யத்தின் சத்ரபதியாக முடிசூட்டிக் கொண்டார். அதனை போற்றும் வகையில் வைகாசி மாத வளர்பிறை திரியோதசி திதியன்று இந்து சாம்ராஜ் தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை எழுச்சி நாளாக மக்கள் மத்தியில் கொண்டு செல்லவும் மக்களை ஒருங்கிணைக்கவும் இந்து முன்னணி இந்து சாம்ராஜ்ய தின விழாவை கொண்டாடி வருகிறது. இதன் அடிப்படையில் கரூர் மாவட்ட அரவக்குறிச்சி தாலுகா சீத்தப்பட்டியில் இந்து முன்னணி கரூர் மாவட்ட செயலாளர் ராமகிருஷ்ணன் தலைமையில் சீதப்பட்டி காலனியில் காவிக்கொடியை ஏற்றி வைத்து சத்ரபதி சிவாஜி திருவுருவப்படத்திற்கு மலர்கள் தூவி ஓம் காளி ஜெய் காளி என்ற கோஷங்களை எழுப்பி இந்து சாம்ராஜ்ய தின விழாவை கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சியில் அரவக்குறிச்சி ஒன்றிய செயலாளர் சதீஷ்குமார் கிருஷ்ணன், ஒன்றிய செயற்குழு உறுப்பினர்கள் ஜீவா, முருகேஷ், அப்புக்குட்டி உள்ளிட்ட இந்து முன்னணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
மாதா கி ஜெய்! ஓம் காளி ஜெய் காளி ஜெய் காளி ஓம் காளி ஓம் ஓம் காளி ஜெய் ஜெய் காளி ஜெய் ஜெய் காளி ஓம் ஓம் காளி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.